லேட்டாக வந்தாலும் முரட்டு சம்பவம் தான். சீயானின் வீர தீர சூரன் டூ முதல் நாள் வசூல் நிலவரம். மக்கள் நேயர்களுக்கு வணக்கம். விக்ரம் எனும் சியான் நடிப்பில் வீர தீர சூரன் டூ இப்படமானது நேற்று மாலை வெளியாகியுள்ளது. இப்படமானது டிஜிட்டல் உரிமம் தொடர்பான பிரச்சனை காரணமாக நேற்று காலை இப்படமானது வெளியாகவில்லை. இதனால் டிக்கெட்டை ஃப்ரீ புக்கிங் செய்பவர்களுக்கு பணமானது திருப்ப கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. டிக்கெட்டை டிக்கெட் கவுண்டரில் வாங்கியவர்களுக்கு பணமானது திருப்ப கொடுக்கப்பட்டது. இதற்காக தியேட்டர் வாசலில் காத்திருந்த சியான் ரசிகர்கள் படத்தை ஆரவாரத்துடன் மகிழ்ந்து கொண்டாடினர். அதேபோல் சிவகார்த்திகேயன் போன்ற பிரபலங்களும் இந்த படத்தை பார்ப்பதற்காக தியேட்டருக்கு வந்திருந்தனர். சில தியேட்டர்களில் இரண்டு காட்சிகளும் அதிக ஸ்கிரீன்களை கொண்ட தியேட்டர்களில் அதிகமான காட்சிகளும் திரையிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் வசூலானது லாபகரமாக இருக்கின்றது. அந்த வகையில் வீரதீர சூரன் படமானது தமிழ்நாட்டில் மட்டும் இரண்டு கோடியே ஐந்து லட்சம் வசூலை செய்துள்ளது. அதிகமாக chennai, செங்கல்பட்டு ஏரியாக்களில் தான் அதிகமான வசூல்கள் குவிந்துள்ளன. அது மட்டுமின்றி இந்திய அளவில் இப்படமானது மூன்று தசம் இரண்டு கோடிகளை தட்டி தூக்கியுள்ளது. இவ்வசூலானது இன்னும் இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் இப்படமானது ஒர்த் என்றும் நீண்ட காலத்திற்கு அப்புறம் விக்ரமானவர் முரட்டு சம்பவம் செய்திருக்கிறார் என்றும் ஆடியன்ஸால் கூறப்பட்டு வருகின்றன. மேலும் வார நாட்களில் ரசிகர்களின் வரவு மிகவும் அதிகமாக இருக்கும். இப்படத்திற்கான வசூலை எதிர்பார்த்ததை விட இன்னும் லாபகரமாக தான் இருக்கும் என்று சந்தேகமே இல்லை. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள மக்கள் மனசுடன் இணைந்திருங்கள். நன்றி.